என் பிள்ளை, உனக்கு தேவைப்படும் ஒரு விஷயம் என்னிடம் இருக்கிறது. அது என்னவென்று உனக்கு தெரியுமா? நீ ஆவலாக ஒவ்வொரு நாளும் என்னுடைய அருள்வாக்குக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றாய். அம்மா இன்று எனக்கு என்ன சொல்ல போகிறார்கள், நாளை என்ன சொல்ல போகிறார்களோ என்று உன்னுடைய ஒவ்வொரு நாள் பொழுதும் கலைந்து கொண்டே வருகின்றது. ஒவ்வொரு நாளும் நான் சொல்லும் வாக்கை கேட்டு உன் மனம் உற்சாகத்துடனும் தெளிவுடனும் இருக்கிறது. உன் மனம் உற்சாகமாக தெளிவாக இருந்தாலும் வாழ்க்கையில் அடுத்தடுத்த படி ஏறுவதற்கு நீதான் முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி என்றால் சாதாரணமானது அல்ல, கடுமையாக முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் நீ நினைத்த யாவும் நடக்கும். கொஞ்ச காலம் அவகாசம் எனக்கு தர முடியுமா அம்மா? நான் தெளிவாக வேண்டும் என்றாலும், சில செயல்களை நான் செய்ய வேண்டும் என்றாலும் எனக்கு சில அவகாசங்கள் தேவைப்படுகிறது. நானும் மன உளைச்சலில் இருக்கிறேன், கலங்கி கொண்டு இருக்கிறேன். மீண்டும் மீண்டும் துயரமோ என்னை வந்தடைகிறது. இப்படி இருக்கும் பொழுது வருத்தங்கள் என் மனதில் மட்டுமல்ல, உடலுக்கு கூட ஏற்படுகிறது. எனக்கு கிடைக்கும் எல்லா விஷயங்களுமே நல்லதாக முடியும் என்று நான் நினைத்தால் அது நல்லதாக முடியவில்லை, தீயதாக முடிந்து விடுகிறது. நானும் ஒவ்வொரு நாளும் இன்றாவது நல்ல பொழுதாக விடியாதா என்ற நம்பிக்கையில்தான் ஏங்கிக் கொண்டு வாழ்ந்து வருகிறேன். நான் ஏங்கி என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை, ஒரு முன்னேற்றமும் இல்லை. இப்படியே இருந்தால் எப்படி அம்மா என்று நீ கேட்கிறாய் தங்கமே. உன்னுடைய உறவுகள் கூட உனக்கு பகையாக இருக்கிறதே என்று கலங்குகிறாய். எனக்கென்று அள்ளி கொடுக்க வேண்டாம். என் மனதிற்கு ஆறுதலாக நாலு வார்த்தைகள் அன்பாக பேசினால் போதும். அந்த அன்பிற்காகத்தான் இத்தனை காலமும் என் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது என்பது என் அம்மா உங்களுக்கு தெரியாததா என்ன என்று திருப்பி என்னிடமே கேட்கிறாய். உனக்கென்று நல்ல உறவுகள் அமையாமல் இருக்கலாம், அதற்காக அப்படியே இருந்து விடாது கண்ணே. உன்னுடைய வாழ்க்கையும் ஒரு நாள் மற்றவர்களின் வாழ்க்கையைப் போல ஜொலிக்கும். அனைவரின் வாழ்க்கையுமே நல்லதை நோக்கி பயணம் செய்யும் நாள் மிக தூரத்தில் இல்லை, பக்கத்தில் வந்துவிட்டது. நீ கேட்ட யாவுமே உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ நினைத்த அத்தனையும் நடக்கப் போகிறது. எதிர்பார்த்து எதற்காக இத்தனை நாட்கள் காத்து கொண்டிருந்தாயோ அந்த காத்திருப்புகள் கூட வீணாக போவதில்லை.
நீ காத்திருந்ததற்கு நாலு மடங்கு சந்தோஷத்தை உனக்கு உன் அம்மா நான் அள்ளித்தரப்போகிறேன் தங்கமே. சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கு. நல்லது நடக்கும் உனக்கு.